இன்றைக்கி வீடியோவில் நான் ப்ளவுஸ் வந்து சுற்றி ஓட்டி எல்லாம் டாட்டெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொக்கி பட்டி வீ பட்டி அடிச்சுட்டு பைப்பிங் வந்து நூல் இல்லாமல் எப்படி பைப்பிங் வைக்கிறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கேன் கொக்கி பட்டி வீ பட்டி அடிக்கிறது எப்படி அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாதிரி வரும். ஒவ்வொருத்தர் வந்து லெஃப்ட் சைடு வைப்பாங்க, இந்த பக்கத்தில் வந்து ரைட் சைடு வந்து வளையமும் லெஃப்ட் சைடு கொக்கியும் வர்ற மாதிரி வரும். அதை நான் எப்படி பிசுறு இல்லாமல் கரெக்டாக அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு தையல் போட்டு பட்டி ஜாயின் பண்ணி ஓவர்லாக் போட்டு வச்சுருக்கேன். அதை அப்படியே படிமானமாக ஒரு தையல் போட்டுடலாம். இதை கீழே கரெக்டாக மடிச்சு விட்டு நான் ஆல்ரெடி பட்டி எப்படி அளவு பார்த்து ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து எவ்வளோ எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னு. இப்போ இது ரெண்டும் தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக ஏற்ற இருக்கும் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. ரெண்டு டாட்டுக்கும் வந்து பட்டியில் மாத்திரம் லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக கிராஸ் இருந்ததுன்னா கட் பண்ணி விட்ருங்க ரெண்டு பக்கமுமே. இப்போ நான் இது வந்து ரெண்டு பீஸாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டபுள் பீஸ் இருக்குது. கொக்கிக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு அகலத்துக்கு. இப்போ இது வந்து முதல்ல வந்து வளையம் வச்சிடலாம். இது மெயின் பீஸில் வந்து கிளாத் கிடையாது, அதனால நான் லைனிங் பீஸ்லேயே போகிறேன். ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறேங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தையலுக்கு வந்து சேர்த்து கட் பண்ணியிருப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கிறோங்க. அப்படியே ஒரு படிமான தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். அதுக்காண்டி படிமான தையல் போடுறது. இப்போ இதை அப்படியே மடிச்சிருங்க. மடிச்சுட்டு வளையம் வைக்கிறதுக்கு வீ அடிக்கிறது இருந்தால் நீங்கள் வீ அடிச்சுக்கலாம். நீங்கள் டேக் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக வந்துடும் ஃபினிஷிங் வந்து. வந்து ஒன்று வந்து உள்ளே வச்சு திருப்பணும். இதுவும் அதே மாதிரி டபுள் பீஸாக இருக்குது. முதல்ல வந்து வளையத்துக்கு வச்சோம், இப்போ வந்து கொக்கி கடிக்கிறோம். இதையும் ஒரு கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. அப்போ தான் கொக்கி கோர்க்கிறதுக்கு துணி வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால ரெண்டு பீஸாக போட்டுக்கிறோங்க. ஒன்று வந்து உள்பக்கமாக வச்சு வெளிப்பக்கம் திருப்பியிருக்கோம். இது வெளிப்பக்கம் வச்சு அடித்து உள்பக்கம் திருப்புறோம்.
இதை உள்ளார ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. இதை வந்து ரெண்டு ஃபோல்டிங் பண்ணிடுங்க. கரெக்டாக அந்த தையல் வெளியில் வர்ற மாதிரி கரெக்டாக விரலை வச்சு உள்ளே நான் கரெக்டாக அழுத்திடுங்க அதை வந்து. அப்போ தான் வந்து உங்களுக்கு துணி தூக்காமல் கிடைக்கும். நம்ம தச்சு திருப்பினதுக்கப்புறம் உங்களுக்கு லைனிங் பீஸ் வந்து வெளியில் தெரியக்கூடாது, மெயின் பீஸ் மாத்திரம்தான் கரெக்டாக வரணும். நம்ம ஆல்ரெடி ஏற்ற இறக்கம் பார்த்தாச்சு. தச்சதுக்கப்புறம் பார்த்துக்குருங்க ஏதாவது எக்ஸ்ட்ரா வந்திருக்கா அப்படின்னு. சும்மா லைட்டாக மாத்திரம் அதை கரைச்சி விட்டு இப்போ நம்ம வந்து பைப்பிங் அடிச்சிடலாம். இப்போ இது வந்து சாரீ கலரில் வந்து இந்த கிளாத்து. இப்போ இதில் வந்து கரெக்டாக கிராஸ் வந்து நான் இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறேங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பைப்பிங்க்கு வந்து கிளாத் கரெக்டாக வரும், உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல். கிராஸ் பீஸ் போட்டுக்கிறோங்க. நீங்கள் புதுசாக கட் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா தாராளமாக ஸ்கேல் வச்சு ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. அளவு வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கிறோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மீ பீஸ் கிடைக்கும்போது அதை தூக்கி போடாமல் கரெக்டாக வச்சுக்கிறோங்க. ப்ளவுஸ் தைச்சிட்டு மீதி இருக்கிற பீஸ் எல்லாம் இப்போ ஒரு மீட்ரு துணி தைச்சிங்கன்னா இந்த மாதிரி பீஸ் வந்து நிறைய மிச்சமாகும். அது வந்து நம்ம எல்லா சாரீக்கும் மேட்சிங்காக பைப்பிங் வைக்க கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு வந்து ரெண்டு பீஸே போதும். இப்போ இந்த ரெண்டு பீஸையும் வந்து நல்லா கரெக்டாக கிராஸில் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறோங்க. இழுத்து பார்த்துக்கிறோங்க. உங்களுக்கு அளவு கரெக்டாக வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பீஸ் வந்து ஆரம்பத்திலே ஜாயின் பண்ணிக்கிறோங்க. சும்மா ஒரு ஒரு கால் இன்ச்சுக்கு கம்மியாகவே வந்து ஒரு சுற்றி ஃபுல்லாக ஒரு தையல் தச்சிருங்க அதில். இப்போ ஒரே மாதிரி ஃபுல்லாக அடிச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து ரொம்ப இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. ஆனால் இது வந்து லைட்டாக வந்து வெளியில் தெரியும். நீங்கள் இப்போ நூல் வச்சு வச்சிங்கன்னா வெளியில் வந்து தெரியாது. இப்போ இது வெளிப்பக்கமாக வச்சு உள்ளே திருப்புங்க. இப்போ கரெக்டாக ஒரு கால் இன்ச்சு உள்ளார வந்து மடிச்சிருங்க. நான் அது வந்து கொக்கி பக்கமாக வைக்கிறேன். ஒரே மாதிரி நீங்கள் தையலுக்கு எந்த அளவுக்கு கட் பண்ணியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. பீஸ் வந்து இழுக்கக்கூடாது.
எப்படி ப்ளவுஸ் தைக்கிறவங்களா இருந்தாலும் பைப்பிங் வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த உருட்டி அடிக்கிறதுக்கு நீங்கள் அடிக்கடி வச்சு பழகிட்டீங்கன்னா நீட்டாக வந்துடும். இப்போ முன்னாடி ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணிவிட்டு கரெக்டாக உள்ளே மடிச்சு விட்ருங்க. இப்போ ஒரே மாதிரி ஈவனாக இருக்கிறது ஒரே அளவுக்கு கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பைப்பிங் வந்து ஒரே மாதிரி வரும். ஃபுல்லாக பிசுறு இல்லாமல் கரெக்டாக நீட்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந் அங்கே இங்கே கரெக்டாக அந்த மாதிரி சிசர் கட் போட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் திரும்பும். எல்லா பக்கமும் பிசுறு இல்லாமல் கட் பண்ணிடுங்க. மெயின் பீஸில் பற்றாமல் கரெக்டாக இழுத்து விட்டுக்குருங்க. இப்போ அங்கங்கே கரெக்டாக எங்கெங்கே வந்து ரவுண்டு வந்து திரும்புதோ அந்த இடம்லாம் நான் நல்லா நீட்டாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா இழுத்து கொடுக்கும். அதுக்கு தான் இந்த மாதிரி கட் பண்ணுறது. நம்ம போட்டிருக்க தையலை வந்து கட் பண்ணிடாதீங்க. நல்லா நெகத்தில் வந்து தேய்ச்சி விட்ருங்க. இதை வந்து உள்ளர ஒரே மாதிரி. இப்போ இந்த பீஸை வந்து உள்ளே வச்சுருங்க. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னு சொன்னால் இந்த ரெண்டு துணியும் எடுத்து விட்டு இப்போ இதை வந்து கரெக்டாக உள்ளே மடிச்சிருங்க. இந்த துணி வந்து இந்த பக்கமாக வரணும், மேலே இருக்கிற பச்சை துணி வந்து உள் பக்கமாக போகணும். அப்போ தான் வந்து உருட்டி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு வர்ற மாதிரி ஒரே மாதிரி கரெக்டாக இந்த கேப்பில் அப்படியே தையல் போட்டுருங்க.
நீங்கள் ஆரம்பத்தில் என்ன தையல் போடுறீங்களோ அதே தான் கடைசி வரைக்கும் வரணும். இந்த பச்சையில் வந்து துணியில் வந்து தையல் விழுந்துடாமல் ஓட்டிட்டு வாங்க. நம்ம நூல் வைக்காமலே கரெக்டாக நூல் வச்ச மாதிரி அடிக்கணும் பைப்பிங் வந்து. அப்போ தான் வந்து நீட்டாக இருக்கும் வெளியில் பார்க்குறதுக்கு. கரெக்டாக நெகத்தை வச்சு தேய்ச்சி விட்டுக்கிட்டே அப்படியே பைப்பிங் அடிங்க. முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக ஈவனாக இழுத்து விட்டுக்குறோங்க ஒரே மாதிரி. பைப்பிங் மாத்திரம் ஒரே மாதிரி வந்திருக்கான்னு பார்த்துக்குறோங்க. நீங்கள் ஆரம்பத்தில் மடிக்கிறது வந்து உள்ளர பீஸ் ஒரே மாதிரி திரும்பிச்சுன்னா அது கடைசி வரைக்கும் வந்துடும். அதை பார்த்துக்குறோங்க. நீங்கள் கழுத்து பீஸ் அடிக்கிறதுக்கும் இந்த பைப்பிங் வைக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து போடும்போது நல்லா நீட்டாக இருக்கும் பார்க்க. உங்களுக்கு பாருங்கள் பைப்பிங் வந்து எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படின்னு. இது போடும்போது அவங்களுக்கு கரெக்டாக நூல் வச்ச மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு தான் நம்ம வந்து தச்சுட்டு இந்த பக்கமும் இப்போ உங்களுக்கு வந்து பீஸ் வந்து திரும்பாத அளவுக்கு இருக்குது. அப்போ முக்கால் இஞ்சி அடிச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும். கால் இஞ்சி இந்த உருட்டுறதுக்கும் இந்த பக்கம் ஃபஸ்ட்டு கால் இஞ்சி அடிச்சிருவோம், கால் இஞ்சி தையல் பிடிச்சிருவோம். அதனால் இப்போ பைப்பிங் வந்து அளவு முக்கால் இஞ்சி உங்களுக்கு அளவு கரெக்டாக வரும்.
இப்போ வேலை முடிஞ்சிச்சு. நமக்கு வந்து கை ஜாயின் பண்ணுறது மாத்திரம்தான் வேலை. வந்து பைப்பிங் வைக்கிறது வந்து ஈஸியான வேலை தான். ஆனால் புதுசாக தைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து அடித்து பார்த்தீங்கன்னா தான் பைப்பிங் வந்து நீட்டாக வரும். சும்மா ஒரு நார்மல் பீஸில் ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை தைக்கும் போதெல்லாம் ஃப்ரீயாக இருக்க டைமில் அடித்து பாருங்கள் உருட்டு பைப்பிங், அப்போ தான் வந்து நல்லா வரும். நீங்கள் த்ரெட்டு வச்சு போடுறத விட இந்த இது வந்து ஈஸியான வேலை. அது என்னென்னா இந்த பிசுறு தெரியாது, உள்ளே போயிடும். இதில் வந்து வெளியில் தச்சிருக்கிறது வந்து வெளியில் தெரியும். அதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். நான் இப்போ ரெண்டு பக்கமும் அதாவது ரெண்டு மெத்தடுமே வந்து நான் பைப்பிங் வந்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து போட்டிருக்கேன். பாருங்கள், வீடியோ பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பைப்பிங் எவ்வளோ ஈஸியாக வைக்கிறது அப்படின்னு தெரியும். டிசைன் வைக்கிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி நார்மலாக பைப்பிங் வச்சிடலாம். ஒவ்வொருத்தருக்கு வந்து டிசைன் வந்து ரொம்ப பிடிக்காது. சிம்பிளாக பைப்பிங் வச்சிங்கன்னா என்ன சாரீக்கு மேட்சாக வச்சு வச்சு கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ப்ளவுஸ் வந்து அழகாக இருக்கும். நான் போடுற வீடியோ ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன Doubt இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள்.